நம்ம தமிழ்நாட்டுல பலருக்குமே தெரியாத ஆகாயத்தில் இருக்கக்கூடிய ஒரு அழகான சிவனை இந்த வீடியோல பார்க்க போறோம். என்ன டீட்டெயிலா சொல்றேன். நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் பண்றீங்கன்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிருங்க மக்களே. இந்த மலையோட பேரு வந்து ரெங்கமலை. லிங்க வடிவில மல்லீஸ்வர சிவன் காட்சி அளிக்கிறாரு. மலையோட உயரம் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறு அடி. டூ ஹவர்ஸ் ட்ரெக் பண்ணி போகணும். நம்ம Dindugal கரூருக்கு நடுவுல தாங்க இந்த மலை இருக்கு. Google Map ல ரெங்கமலை லொகேஷன் போட்ட போது எக்ஸாக்ட் லொகேஷன் வந்துருவீங்க. கீழே ஒரு கோவில் இருக்கும். நாங்கள் ஏர்லி அதனால அந்த கோவில் பூட்டி இருந்துச்சு. ஏர்லியா ட்ரெக் பண்றதுனால ட்ரெக் பண்ற விதமே தெரியலங்க. ரொம்ப ஈஸியா மேல வந்துட்டோங்க.
பாதி மலையில தான் இருக்கும். இந்த பக்கம் பாத்தீங்கன்னா அப்படியே Dindugal டிஸ்ட்ரிக்ட், அப்படியே இந்த மலைக்கு அந்த பக்கம் அப்படியே கரூர் டிஸ்ட்ரிக்ட். இந்த ஊருக்கு நடுவுல தான் இந்த ரெங்கமலை அமைஞ்சிருக்குங்க.
இப்போ நீங்க வாட்டர் பாட்டில் ஸ்நாக்ஸ் கேரி பண்ணி வச்சுக்கோங்க.
இது என்ன ப்ரோ சவுண்டு?
என்ன ஒரு மேஜிக்னு பாத்தியா? பாறை கல்லை வச்சு அடிச்சா
ஆ ஆ.
எப்படி சவுண்ட் கேக்குது பாரு.
கீழே இருந்து கரெக்டாக ஒன்றரை மணி நேரத்தில் மேலே வந்துட்டோம். ஸோ அந்த பாறை வந்ததுக்கு அப்புறமே அந்த கோயிலோட கோபுரம் தெரிய ஆரம்பிச்சிடும் உங்களுக்கு. சீக்கிரம் அதனால சாமிக்கு பூஜைக்கு ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால மேலே தீபம் ஏற்றுற இடத்துக்கு போகலாம்னு சொல்லிட்டு மேலே ஏறணும். பட் இனிமேல் தாங்க டாஸ்கே இருக்குன்னு சொன்னாங்க. அவர் இதே மாதிரி பாதை கடந்து தான் போகணும் போல. நம்ம
இதுக்கப்புறம் பாதையே கிடையாது. போற பாதையெல்லாம் வந்து இப்படி ஏறி போற மாதிரி தான் இருக்கும்.
நீங்க கடப்பாறை பிடிச்சி ஏறி போகிற மாதிரி தாங்க இருக்கும். மலை ஏறும்போது அந்த ஃபாக் நம்ம முகத்தில் அடிக்கும் போது எவ்வளோ தூரம் வேணாலும் ஏறலாம் தாங்க தோணுச்சு. மேலே ஏறினதுக்கப்புறம் கார்த்திகை தீபம் ஏற்றுற இடத்த பார்த்தோம். ஸோ என்னால் நம்பவே முடியல, நம்ம ஊர்ல இப்படி ஒரு கோயில் எவ்வளோ மிஸ் பண்ணிட்டோமே தாங்க எனக்கு தோணுச்சு. ஒரு ஒன் ஹவர் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு கீழே இறங்கி வந்துட்டோம். நம்ம மல்லீஸ்வர சிவனை தரிசிச்சோம். ரொம்பவே மனசுக்கு நிம்மதியா இருந்துச்சுங்க அவரை பார்க்கும்போது. மல்லீஸ்வர சிவன் நீங்க வேண்டிட்டு போனீங்க நினைச்சாலும் நடக்குன்னே சொல்றாங்க. இந்த பாக்கி இல்லாதவங்க, திருமணம் நடக்காதவங்க கூட இங்க வந்து வேண்டிட்டு போனீங்கன்னா சீக்கிரமே நடந்துன்னு சொல்றாங்க. மாசம் ரெண்டு முறை பிரதோஷத்துக்கு மேல அன்னதானம் கொடுப்பாங்களாம். பாண்டிய மன்னர்கள் காலத்தில் கட்டப்பட்ட கோயில்னு சொல்றாங்க. அந்த கோயிலோட தோற்றமே ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு. ஃபேமிலியோட கோயிலுக்கு வரேன்னா கீழே மல்லீஸ்வரர் கும்பிட்டுட்டு நீ கீழே இங்க எல்லாம் மேல போனா ரொம்பவே ரிஸ்க் தான். ஈவினிங் மூணு மணிக்கு மேல மலை ஏற அனுமதிக்க மாட்டாங்க. கண்டிப்பா நீங்க சிவனோட பக்தர்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியா ஷேர் பண்ணி மறக்காம விசிட் பண்ணி பாருங்க. உங்க எல்லாருமே ரொம்ப பிடிக்கும். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். Thank you மக்களே.